ஐம்பது பைசா வட்டி சொல்கிறாங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கான வட்டி தொகையை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய், வட்டி வந்து ஐம்பது பைசா சொல்லியிருக்காங்க. ஆறு மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கணக்கிடணும். இதை கணக்கிடுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அறுபதாயிரம். அடுத்ததாக டிவைடிங் சிம்பிள் போட்டு நூறு, உங்களோட கடன் தொகை டிவைடிங் சிம்பிள் நூறு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை பைசா வட்டி, ஐம்பது பைசா இல்லையா, அதை வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோன்னு போட்டுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து முப்பது பைசா வட்டின்னா ஜீரோ புள்ளி மூணு ஜீரோன்னு போட்டுக்கணும். ஸோ வந்து எத்தனை பைசாவோ அதுக்கு முன்னாடி ஜீரோ புள்ளி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம ஐம்பது பைசான்னு உதாரணமாக எடுத்திருக்கோம். ஸோ ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும், ஆறு மாதத்துக்கு கணக்கிடணும் இல்லையா. ஸோ இன்ட்டு ஆறு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, ஆயிரத்தி எட்நூறுபா வருது இல்லையா. ஆறு மாதத்துக்கான வட்டித்தொகை எவ்வளவு, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்.